இந்த நபர்கள் ரெண்டு பேரும் அந்த பின்னாடி உள்ள சாப்பாட்டை அப்படியே ரெண்டு பேரும் திருடிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரு நபர் வந்து உட்காந்து அந்த சாப்பாட்டை சமைச்சுக்கிட்டும் அவரும் அந்த நாய்களுக்கும் சாப்பாடை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த மூணு பேரும் மூணு தட்டு நிறைய சாப்பாடை எடுத்துக்கிட்டு மறுபடியும் போயிட்டு இருக்காங்க. எங்க போறாரு அப்படிங்கறத இவர் கவனிக்கவே இல்லை. சாப்பாடு மட்டும் குறைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு பேரும் என்ன பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துட்டோம் மச்சான், இப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த மூணு தட்டு சாப்பாடை நம்ம சாப்பிடுவோம், மிச்சம் இருந்தா எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாப்பாட்டுடைய ஓனர் செவுத்துல இருக்க ஓட்டையை கண்டுபிடிச்சு வந்துட்டாரு. இந்த அனாதை பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்தோன்னே இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இவர் யாருனே தெரியாம இவங்க தான் அந்த சாப்பாடை எடுத்துட்டு வந்தா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த சின்ன பையன் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்கும் போது அடிக்க கை ஓங்குறான். இந்த ஓனர் வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த சாப்பாடை திருடினாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான். அவங்க எல்லாருக்கும் சாப்பாடை போட்டுட்டு இவங்க இப்பதான் சாப்பிட்றதுக்கு பசிக்குதுன்னு சொல்லி உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி இந்த ஓனர் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, ரெண்டு பேரும் எந்திரிங்கடா, 100 தோப்பு கரணம் போடுங்கன்னு சொல்லி 100 தடவை தோப்பு கரணம் போட்டுட்டு மறுபடியும் நீங்களே சாப்பிடுங்க, சாப்பாடு வேணா என்கிட்ட கேளுங்க, திருடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் தட்டி விடுங்க.